அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, இப்போ ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். அதாவது வந்து இமானுவேல் சேகரன் அவருடைய கொலை வழக்குல வந்து முதல் குற்றவாளி முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சாட்சி இல்லாததுனாலதான் வந்து விடுதலை செய்யப்பட்டாரு, அவர் தான் அந்த கொலையை பண்ணார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு புரட்சியாளர், இப்போ புதுசா ஒரு புரட்சியாளர் வந்திருக்காரு, அவர் பேசியிருக்காரு. இல்ல இவ்வளவு நாள் எதுவும் உனக்கு எதுவும் மனநலம் சரியில்லாம இருந்துச்சா? இவ்வளவு நாள் கழிச்சு இன்னைக்கு அதுவும் இந்த நேரத்துல நீ எதுக்கு அந்த இடத்துல அப்படி பேசுற? எனக்கு ஒன்னும் புரியல பாத்துக்கோ. எப்படி திரும்பவும் அண்ணன் தம்பியா இருக்கவும் பூரா ஒருத்தனுக்கு ஒருத்தர் வெட்டிக்கிட்டு சாவணும்னா? ஆ? எப்பா இது வந்து எவனும் எவனுக்கும் இழந்தவன் கிடையாது. நீ பேசுறதுனால உனக்கு எதுவும் பிரச்சனையா? இங்க இருக்க அண்ணன் தம்பியா இருக்கிறவன் தான் ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டிட்டு கிடக்க போறான். நீ மயிராச்சுன்னு பேசிட்டு போயிருவ. ஆ இல்ல கேட்க, தயவு செஞ்சு சொல்லிட்டேன், நீ போய் ஒரு வீர வணக்கம் செலுத்த போறியா? எனத்த வேணாலும் செலுத்திட்டு போ, நேரடியா போ, உனக்கு பிடிச்ச தலைவரை போய் செலுத்து. அதை விட்டுட்டு தேசிய தலைவரை போய் பேசுற வேலை வச்சுக்கிட்டாத, அது நல்லா இருக்காது. மேலும் மேலும் வந்து தூண்டாத. சரி.